உலக ஹீமோகுளோபியா தினத்தை முன்னிட்டு உதிரம் உயர்த்துவோம் இரத்த தான கழகம் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் விழிப்புணர்வு இரத்த தான மாரத்தான் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். உதிரம் உயர்த்துவோம் இரத்த தான கழகம் மற்றும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் உதிரம் கொடுப்போம் இன்னுயிர் காப்போம் என்ற அடிப்படையில் இரத்த தானங்கள் பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்கள் அறியும் விதமாக பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், வேடசந்தூர் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு கல்லூரிகள் மற்றும் மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் பங்கேற்ற இரத்த தானம் விழிப்புணர்வை மாரத்தான் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் நேருஜி நகர் ரவுண்டானா, ஆர்த்தி தேட்டர் ரோடு, பேருந்து நிலையம், தலைமை தபால் நிலையம், வெள்ள விநாயகர் கோவில், பெரிய கடை வீதி, நகரின் முக்கிய சாலைகள் வழியாக 5 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியில் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற 10 மாணவ மாணவியர்களுக்கு முதல் பரிசாக 7500ம், இரண்டாம் பரிசாக 5000மாய், மூன்றாம் பரிசாக 3500ம் என ரொக்க பணங்களும் பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவித்தனர். இந்த மாரத்தான் போட்டியை பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் சுகந்தி ராஜகுமாரி மற்றும் அரசு மருத்துவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். வியாழக்கிழமை காலை 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
இழுத்து தள்ளிட்டு போகாம கொஞ்சம் பார்த்து போங்க. பெண்களுக்கு பெண்களுக்கு வந்து பிரைஸ் உண்டு.